ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம்.
வாஷிங் பவுடர் நிர்மலா. ஏன்னா அவங்க கையில தான் என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவங்க தொட்டாடா சுத்தமா போயிடுறாங்க. இவர்கள் மீது இவர் செய்த ஊழல் எல்லாம் பாத்தீங்கன்றால் இது தேர்தல் பத்திரத்துல எட்டாயிரம் கோடி ரூபாய் மிரட்டி இந்த மாதிரி கேச போட்டு கேச போட்டு இடியை வச்சு மிரட்டி இன்னைக்கு எட்டாயிரம் ரூபாய் கோடி வசூல் செஞ்சிருக்குது மோடியோட பாஜக.
மோடி அரசு தொடர்ந்து எதிர்கட்சிகளை வேண்டுமென்றே பழிவாங்கும் நோக்கத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த பத்து ஆண்டுகள் பார்த்தீங்கன்றால் அவர் செய்த ஊழலெல்லாம் மறைத்துவிட்டு ஏதோ அவர்கள் நல்லவர்கள் போல் செயல்படுகிறார்கள். சிஏஜிஏ ரிப்போர்ட்டில் மோடி அரசு ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்து சொல்லியிருக்குது. அதை பற்றி ஒரு விசாரணையும் இந்த சிபிஐயோ என்போர்ஸ்மெண்ட்டோ செய்யவில்லை. பார்த்தீங்கன்றால் சூரன் ஒரு முதலமைச்சர் முதலாக முதலமைச்சர் சூரனை அவர்களை கைது செய்கிறார்கள். இப்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் பொய்யான வழக்கிலே என்று கைது செய்து அவர் பேர் பார்த்து எப்படி கைது செய்கிறார் என்றால் ஒரு எக்ஸைஸ் ஊழல் சொல்லி அதில் இருக்கிறவர்களை கைது செய்து ஓராண்டு சிறை வைத்து பிறகு அவர்கள் அப்ரூவலாக மாறுறார்கள். அப்ரூவலாக மாறி கேஜ்ரிவால் ஊழல் செய்துகிறார்கள் சொல்றார்கள். யார் ஊழல் செய்து தவறு செய்தார்கள் சொன்னவர் இப்போ நல்லவராக மாறுகிறார். இதுதான் மோடி அரசுடைய இது லட்சியம். குறிப்பாக டெல்லியிலும் பஞ்சாபிலும் ஆம் ஆத்மி கட்சி மிக வலுவான கட்சியாக மாறி அங்கு வெற்றி பெறுகிறது. இப்பொழுது ஆம் ஆத்மி கட்சி ஹரியானாவிலும் கால் பதிக்க தொடங்கிவிட்டது. அதை எது அதை திசை திருப்பிட்ட வகையிலே அவர் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக அவர்கள் தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை ஒரு முதலமைச்சர் என்று கூட பாராமல் கைது செய்கிறார்கள். இதை நாங்கள் கண் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதே போல் இடியையும் சிபிஐயும் தவறாக பயன்படுத்துகிற மோடி ஏன் ஏழரை லட்சம் கோடி ரூபாய் ஊழலை விசாரிக்க சிபிஐயும் இடியும் பயன்படுத்தவில்லை? அப்படி என்றால் சிபிஐ இடியை வீட்டு வேலைக்காரங்களா? நீங்க சொல்ற இடத்துல அவங்க பாய்வாங்களா? இது கேட்கறது நாங்கள மனதில் மக்கள் மனதில் வருகிறது. இதற்கெல்லாம் சரியான பாடத்தை இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி மக்கள் இந்தியாவை காப்பாற்றுவார்கள். எங்கள் தலைவர் தலைவர் எழுப்பியுள்ள கூட்டணி வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும்.
தோல்வியை மனதில் கொண்டு, தேர்தல் தோல்வியை மனதில் கொண்டு ஏவாதே ஏவாதே அடக்குமுறையை ஏவாதே, வீழட்டும் வீழட்டும் சர்வாதிகாரம் வீழட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும் ஜனநாயகம் வெல்லட்டும். கிழித்தெறிவோம் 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 பிஜேபியின் முகத்திரையை, பிஜேபியின் முகத்திரையை கிழித்தெறிவோம் கிழித்தெறிவோம். கழக தலைவர் தளபதியும் இளைஞரணி செயலாளரும் இளைஞரணி செயலாளரும் கட்டி காத்த அறவழியில் கட்டி காக்கும் அறமுறையில் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டித்து ஒன்றிய அரசை கண்டித்து கழக தலைவரின் ஆணையை ஏற்று ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். உண்மையாக கண்டிக்கிறோம். பழி வாங்காதே பழி வாங்காதே மோடி அரசே பழி வாங்காதே, எதிர்கட்சிகளை பழி வாங்காதே, ஏவாதே ஏவாதே மோடி அரசே ஏவாதே, அடக்குமுறையை ஏவாதே. தேர்தல் தோல்வியை மனதில் கொண்டு தேர்தல் தோல்வியை மனதில் கொண்டு அடக்குமுறையை ஏவாதே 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 அடக்குமுறையை ஏவாதே. தேர்தல் தோல்வியை மனதில் கொண்டு தேர்தல் தோல்வியை மனதில் கொண்டு அடக்குமுறையை ஏவாதே. விடுதலை செய் விடுதலை செய் கெஜ்ரிவாலை விடுதலை செய். மோடி அரசே மோடி அரசே மோடி அரசே மோடி அரசே விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய் கெஜ்ரிவாலை விடுதலை செய். கிழித்தறிவோம் கிழித்தறிவோம். கட்சிகளை பழி வாங்காதே பழி வாங்காதே பழி வாங்காதே மோடி அரசே பழி வாங்காதே, எதிர்கட்சிகளை பழி வாங்காதே. வெல்லட்டும் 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 ஜனநாயகம் வெல்லட்டும் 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 ஜனநாயகம் வெல்லட்டும். வீழட்டும் வீழட்டும் சர்வாதிகாரம் வீழட்டும். ஏவி விடாதே ஏவி விடாதே மோடி அரசே ஏவி விடாதே. நாட்டு நலனில் அக்கறை கொண்டு நாட்டு நலனில் அக்கறை கொண்டு செயலாற்றும் எதிர்கட்சி மீது செயலாற்றும் எதிர்கட்சி மீது ஏவி விடாதே ஏவி விடாதே அடக்குமுறையை ஏவி விடாதே.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், கெஜ்ரிவாலை விடுதலை செய். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசு, மோடி அரசே, ஒன்றிய அரசு, ஏவி விடாதே, ஏவி விடாதே, ஏவி விடாதே, ஏவி விடாதே, ஈடியை ஏவி விடாதே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். கழக தலைவரின் தம்பிகள் நாங்கள், கழக தலைவர் தம்பிகள் நாங்கள். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், ஓய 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 மாட்டோம். தேர்தலிலே வெல்லும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஏவாதே, ஏவாதே, மோடி அரசே ஏவாதே, ஈடியை ஏவாதே, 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 எதிர்கட்சிகள் மீது ஏவாதே, அடக்குமுறை ஏவாதே. கிழித்தெறிவோம், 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 கிழித்தெறிவோம். கழக தலைவர் தலைமையிலே, கழக தலைவர் தலைமையிலே பிஜேபியின் முகத்திரையை, பிஜேபியின் முகத்திரையை கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம், வென்றிடுவோம், வென்றிடுவோம். கழக தலைவர் தலைமையிலே இந்தியா கூட்டணியால் வென்றிடுவோம், வென்றிடுவோம். வெல்லட்டும், வெல்லட்டும், இந்தியா கூட்டணி வெல்லட்டும்.